உக்ரைனில் சிக்கியுள்ள தமிழக மாணவர்களை மீட்க குழுவை நியமித்தது தமிழக அரசு. ரஷ்ய எல்லை வழியாக மீட்பு நடவடிக்கை மேற்கொள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தல். தமிழக அரசு அறிவித்துள்ள சிறப்பு குழுவிற்கு அனுமதி தர வேண்டும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். உக்ரைனிலிருந்து இதுவரை ஆறாயிரத்தி இருநூறு இந்தியர்கள் மீட்பு, மத்திய அரசு தகவல். ரஷ்யா உக்ரைன் இடையே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை. பெலாரஸ் நகரில் இரு நாட்டு தூதுக்குழுவினர் பங்கேற்பு. ரஷ்ய படைகளிடமிருந்து புக்கா நகரை மீட்டது உக்ரைன் ராணுவம். அரசு கட்டிடத்தில் உக்ரைன் கொடியை ஏற்றிய வீரர்கள். திமுக சார்பாக போட்டியிடும் மேயர் மற்றும் துணை மேயர் வேட்பாளர்களின் பெயர்கள் வெளியீடு. சென்னை மேயராக பிரியா, மதுரை மேயராக இந்திராணி, கோவை மேயராக கல்பனா போட்டியிடுவார்கள் என அறிவிப்பு. மாநகராட்சி துணை மேயர், நகராட்சி தலைவர் பதவிக்கான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர்கள் பட்டியல் வெளியீடு. திமுகவுடன் உடன்பாடு ஏற்பட்டுள்ள இடங்களில் அறிவிப்பு. மறைமுக தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது மதிமுக. மாநகராட்சி துணை மேயர், நகராட்சி தலைவர் உட்பட பதினோரு பதவிகளுக்கு பெயர்கள் அறிவிப்பு. முன்னாள் மாசு கட்டுப்பாட்டு வாரிய தலைவர் வெங்கடாச்சலம் தற்கொலை வழக்கில் சிபிசிஐடி விசாரணை தீவிரம். முன்னாள் தலைமைச் செயலாளர் ஞானதேசிகனுக்கு சம்மன் அனுப்பி விசாரிக்க திட்டம். மதுரை டி கல்லுப்பட்டி பேரூராட்சி தேர்தலில் முடிவை மாற்றி அறிவித்த விவகாரம் தொடர்பாக மாநில தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவு. தேர்தல் அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்காவிட்டால் பின் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை. நெல்லை மாவட்டம் திசையன்விளை பேரூராட்சியில் அதிமுக கவுன்சிலர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும். மறைமுக தேர்தலை அமைதியான முறையில் நடத்தவும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. முல்லை பெரியாறு அணையை பலப்படுத்தும் நடவடிக்கைக்கு மரங்களை வெட்ட அனுமதிக்க வேண்டும். கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனுக்கு தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கடிதம். நில அபகரிப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரின் ஜாமீன் மனு தள்ளுபடி. செங்கல்பட்டு மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. கல்வி நிறுவனங்கள் அடிப்படையில் முன்னுரிமை அளிக்கும் வகையில் மருத்துவ படிப்பில் இடஒதுக்கீடு வழங்க முடியுமா? ஏழு புள்ளி ஐந்து சதவிகித ஒதுக்கீட்டு வழக்கு விசாரணையில் தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி.
ஆசிரியர் பணி தொடர்பாக சென்னையில் போராட்டத்தில் ஈடுபட்ட பட்டதாரிகள் கைது. பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் நடவடிக்கை. திருவண்ணாமலை அருகே ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியரை கடத்தி கொலை செய்த வழக்கில் பரபரப்பு தீர்ப்பு. நான்கு பேருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை விதித்து முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதி உத்தரவு. சதுப்பு நிலங்களை பாதுகாக்கும் வகையில் இயக்கத்தை அறிவித்துள்ளது தமிழக அரசு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு சதுப்பு நில ஆணையம் விளக்கம். சிறுமி பலாத்கார வழக்கில் இளைஞருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சென்னை போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு. பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்துக்கு தமிழக அரசு ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் உத்தரவு. வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. ஏழாம் தேதி வரை தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு என தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தகவல். ஐபிஎல் தொடருக்கான பயிற்சியை தொடங்குகிறது சிஎஸ்கே அணி. தோனி உட்பட சிஎஸ்கே வீரர்கள் சூரத் நகரில் முகாம்.